சித்திரை மாதம் கத்திரியின் தாக்கத்தில் பூமி அதிக வெப்பமடைந்திருந்தது. ஒரு சில நாட்களாக பெய்து வரும் மழையால் இந்த வெப்பத்தில் இருந்து பூமி குளிர்ச்சி அடைந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் பரவலாக பெய்து வரும் மழை நேற்று இரவு திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் பரவலாக பெய்து வரும் மழையால் ஆங்காங்கே நீர் தேக்கமும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. நேற்று இரவு பெய்த மழையில் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள அருவியில் நீர்ப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த ஜவ்வாது மலையை மேகங்கள் தொட்டு தவழும் தழுவிச் செல்லும் அழகிய காட்சி.